தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். ஆனா இந்த எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற ஏவா வேலு அவர்கள் இந்த பிரிச்சா அவருக்கு பவர் போயிடுமா? யார் யா நீ? எங்கிருந்து ஏன் வந்த நீ? யோ, இது எங்க மண்ணியா? என் பாட்டன் பூட்டன் சம்போரா சம்போராய காடவராய வல்லாள மகாராஜா வாழ்ந்த மண்ணியா? அவருடைய வாரிசு தான் ஏன் இவங்கெல்லாம்? நீ எங்கிருந்து வந்த? நீ இந்த இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நீ ராஜாவா மன்னரா? யார் யா நீ?
உள்ளூர்ல ஓணம் பிடிக்காதவன் அசலூர்ல போய் ஆணை பிடிக்க ஆசைப்பட்டான். திண்டிவனத்திலே உங்களால வந்த தேர்தலில் நிக்க ஜெயிக்க முடியல. இங்க இருந்து தருமபுரிக்கு போறாங்க. இது நம்ம மண், இது நம்ம மண். யார் யார் மண்ணுன்னு ரெவன்யூ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் சொல்ல முடியும். நீ ஒரு பெருமையை பேசுற இல்ல, நான் உனக்காக இந்த வார்த்தையை சொல்ல விரும்புறேன். அடக்கத்தோடு சொல்றேன், உன்ன மாதிரி நான் ஆணவத்தோடு சொல்லல. வல்லாள மகாராஜன் உன்னுடைய தாத்தா கட்டினார் என்று சொன்னால், என்னுடைய தாத்தா முன்னால் இருக்கிற பெரிய கோபுரத்தை இதை கட்டிய நாயக்க மன்னர் சிவப்பனாக்கிய. இந்த ஊர்ல ஐயங்குளத்தை காட்டியவன் என் தாத்தா. உன் தாத்தா அதை கட்டிருந்தா என் தாத்தா பெரிய கோபுரத்தை கட்டியிருக்கிறார். நான் உனக்காக சொல்றேன், இங்க இருக்கிற உங்களுக்காக நான் சொல்லவில்லை.